அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. உங்கள் ருத்ரா பேசுறேன். இன்னைக்கு தொழில் பயிற்சி வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு பயிற்சி தான். நிறைய பேர் சொந்த உபயோகத்துக்கு வேணா பயன்படுத்துவாங்க. ஆனா இது தொழிலா பெரிய அளவுக்கு அதிகமா யாரும் கொண்டு போகல, ஒரு சிலர் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது பாத்தீங்கன்னா மூங்கில் குருத்து. எனக்கு இது கிடைச்சி ஒரு 2-3 நாள் ஆயிருச்சு. ஃப்ரெஷ்ஷா அப்பப்பவே செஞ்சீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். எனக்கு கிடைச்ச 2-3 நாள் ஆயிருக்கு. நமக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர் தான் அனுப்பியிருக்காங்க. ஓகேங்களா? இதை நம்ம எப்படி மதிப்பு கூட்டி இதை ஒரு விற்பனைக்காக நம்ம கொண்டு போகலாம், நமக்கான ஒரு தொழிலா இதை மாத்திக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இதை நல்லா உரிச்சுக்கணும். ஓகேங்களா? எனக்கு கிடைச்ச 2 நாள் ஆயிருக்குங்க. ஓகேங்களா? அதனாலதான் எனக்கு இந்த மாதிரி இருக்கு. இது நல்லாவே நம்ம உரிக்கணும். வாழைத்தண்டு மாதிரி நம்ம உரிச்சு எடுத்துடணும். அப்பவே முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஃப்ரெஷ்ஷா செய்யணும். ஓகேங்களா? இது மூட்டு வலி பிரச்சனைக்கெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான மாமருந்தா இருக்கு. கிராமத்துல ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, இதை பொரியல் மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. இன்னும் ஒரு சில உணவுப் பொருட்களாகவே கொண்டு போவாங்க. புட்டு மாதிரி செய்வாங்க. சரிங்களா? இதை நம்ம பயன்படுத்தி ஒரு சில பயிற்சிகளை நம்ம எப்படி சொல்லி கொடுத்துருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சத்து மாவுக்கு இதை எப்படி வித்தியாசமான முறையில நம்ம கொண்டு போகலாம், இந்த மாதிரி எல்லாம். ஏன்னா ஒரு சில பெண்களுக்கு பாத்தீங்கன்னா இப்ப சிசேரியன் பண்ணுவாங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ரொம்ப வலி வேதனை அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய மூட்டு வலி பிரச்சனைகளும் சரி, முதுகு வலி பிரச்சனைகளும் சரி, இவ்வளவுதான் இல்லை, அந்த அளவுக்கு இருக்கும். இது இதா இருந்ததுனால எனக்கு 3-4 நாள் ஆனதுனால என்ன ஆயிருக்குன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் இதா இருக்கு. ஆனா அப்போதைக்கு அப்பவே செய்யணும். அதை மட்டும் கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கோங்க. இந்த முனி இப்படி உடைஞ்சா உடையணும், அந்த மாதிரி கொண்டு வரணும். சரிங்களா?
ஏன் நாள் பட விட்டாலும் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா அது இது முத்திக்கும், அது தன்மை இதாயிரும், இந்த மாதிரி ஆயிரும். ஃப்ரெஷ்ஷாக தான் நம்ம செய்யணும். எனக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற அன்னைக்கு நிச்சயமா அதான் ஒரு வீடியோ பதிவை பதிவிடுறேன். இப்போதைக்கு எனக்கு ஃப்ரெஷ்ஷாக என்கிட்ட கிடைக்கல. இப்போதைக்கு நல்ல ஒரு வேலை இருக்கக்கூடிய ஒரு பொருள். இதை நம்ம தேன் ஊறல போட்டு கொடுக்கும் பொழுது குழந்தைகள் வளர்ச்சி நல்லா இருக்கும். விளையாட்டு வீரர்களுக்கு, ஸ்போர்ட்ஸ் குழந்தைகளுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இது நல்ல ஒரு ஊட்டச்சத்தா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்க, முதுகு வலி பிரச்சனை இருக்கிறவங்க, எலும்பு சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, ரொம்ப ரொம்ப குறிப்பா ஏதாவது ஒரு சின்ன சின்ன விபத்து காரணமாக கீழே வந்து இந்த ஜாயிண்ட் இல்ல ஏதாவது ஒரு முக்கியமான இடங்கள்ல இந்த பிளேட்ல வச்சு அவங்க ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க, ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இது தொடர்ந்து கொடுக்கும் பொழுது அந்த இடத்துல அந்த பிளேட்டை ரிமூவ் பண்ற அளவுக்கு தேவையான ஸ்ட்ரென்த் அதை கொடுத்துருங்க. பாருங்க, இதுக்கு இதுக்கு வித்தியாசத்தை பாருங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். வாழைத்தண்டு பதத்துக்கு தான் இதை கொண்டு வரணும். இப்ப அதாவது நீங்க வாழைத்தண்டுல சமையலுக்காக பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் நல்ல அந்த தோலை உரிச்சு எடுத்துருவீங்கல்ல, அந்த மாதிரி தான் உரிச்சு எடுக்கணும். உங்களுக்கு சின்ன அளவுல கிடைச்சதுன்னா நீங்க என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, நீங்க வாங்கி கூட்டு மாதிரி, கூட்டு மாதிரி இந்த மாதிரி எல்லாம் எடுத்து செய்யலாம். பெரிய அளவுல நீங்க கிடைச்சதுன்னா இந்த மாதிரி தேன் ஊறல் போட்டு வச்சுக்கலாம். இல்ல இதே ஒரு பிசினஸ் ஆகவும் நீங்க கொண்டு போகலாம். நான் இது ஒரு தொழில் முனைவுக்காக தான் நான் இதை பதிவிடுறேன். இதையும் கீழே தூர போட்டுருவாங்க. இதை நீங்க எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதை நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகே, நீங்க பாருங்க, வந்துருச்சுங்களா? இதுதான் பதம். ஓகே, இது லைட்டா கருத்து போயிருக்குன்னு நீங்க நினைக்கவே வேண்டாம். ஆனா இதோட ஸ்ட்ரென்த் ரொம்ப ஜாஸ்தி.
முடிஞ்ச வரைக்கும் இது வீண் பண்ண வேண்டாங்கிறதுக்காக தான். ஓகேங்களா? நல்லா உரிச்சுக்கிட்டேன். இந்த நேரம் இருக்கு பார்த்தீங்களா, இதை மட்டும் நம்ம கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லது. நிறத்துக்காக மட்டும்தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். ஆனா இதை நான் தனியாக சமையலுக்காக பயன்படுத்திக்கிறேன். தேன் ஊறலுக்கு இது வேண்டாம் அப்படின்ட்டு நம்ம எடுத்துட்டோம். வேற எந்த ஒரு இதுவும் இல்லை. இதுவும் சமையலுக்கு நல்லா இருக்கும், இதுவும் சமையலுக்கு நல்லா இருக்கும். இதெல்லாம் சமையலுக்காக அவ்வளவுதான். இந்த மாதிரி சின்ன சின்னதா ரவுண்டா தான் கட் பாருங்க. இந்த இதெல்லாம் நான் பண்ண மாட்டோம், இதை நாங்க சமையலுக்கு எடுத்துருவோம். ஓகே, அந்த பீஸுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு பீஸ் கிடைக்கும். கொஞ்சம் சன்னமாக போடுங்க. இது நான் செய்யற முறை. ஓகேங்களா? அந்த தேன் முறை போடுவோம்ல, நாங்க என்ன முறையில செய்யறோம் அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்றேன். மாறி இருக்குன்னு ஒண்ணுமே நினைக்கவே வேண்டாம், கெட்டு போகாது. இந்த மாதிரி பெருசாகவும் இருக்கும். சரி, மேக்ஸிமம் எங்களுக்கு பெரிய தூளா பல நேரம் கிடைக்கும். அதைத்தான் நாங்க இதுதான் பயன்படுத்துவோம். நினைக்கிறது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நாங்க செய்யறதை நாங்க என்னோட வீட்டு யூஸ்க்கு வச்சுக்கோம், குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு, நாங்க சாப்பிட்றதுக்கெல்லாம். அதனால இந்த கலர் நிறம் மாறினாலும் பரவாயில்ல அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். ஆனா இந்த நிறத்துல இருக்கிறத தான் நாங்க பயன்படுத்துவோம்.
பாருங்க, இங்க கட் பண்ண முடியல. அப்ப இந்த இடத்துல இந்த இதை கொஞ்சம் உரிச்சிடணும். லைட்டா கட் பண்ணிடணும். நம்ம கட் பண்ணிக்கிட்டோம். இன்னும் கொஞ்சம் குருத்து ஆரம்பமும் நமக்கு பெருசா கிடைக்கிற சமயத்துல பெரிய பெரிய பீஸாவும் கிடைக்கும். ஓகேங்களா? இப்ப பாருங்க, இது ஏற்கனவே நான் தயார் பண்ணி வச்சிருந்தது. இது நம்ம விற்பனைக்காக இதை கொடுத்திருந்தது. இப்போதைக்கு நம்மகிட்ட விற்பனைலாம் இல்லை. இது நீங்களும் விற்பனைக்கு கொண்டு போய்க்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இது நான் ரொம்ப கிடைக்கக்கூடிய கடுகு தேன்ல நான் போட்டு வச்சது. நம்ம தேன்கள் மாத்த மாத்த அதனுடைய மருத்துவ தன்மைங்கிறது இன்னும் கொஞ்சம் சற்று வித்தியாசப்படும். எல்லாத்துக்கும் பொதுவான மருத்துவத்தன்மை தான் இருந்தாலும் தேன்கள் மாத்த மாத்த அதனுடைய மருத்துவத்தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் வித்தியாசப்படும். நாம சொல்றது எப்பவுமே ஒரே தான். எந்த ஆரம்பம் செஞ்சாலும் அது மிக குறிப்பாக உணவு சம்பந்தப்பட்ட தொழில் எதுவாக செஞ்சாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் அந்த ப்ரிசர்வேட்டிவ் போட வேண்டாம், ஆரோக்கியத்துக்காக கொண்டு போகையில. ஆனா சில ஜூஸ் ஐட்டத்துல இதெல்லாமே நம்ம தவிர்க்க முடியாது. அதை நம்ம எப்போ புரிஞ்சுக்கணும். தண்ணி, சுத்தமான தண்ணி எடுத்துக்கோங்க. முருங்கை இலை போட்டு நம்ம வறுத்து வச்ச உப்பு சும்மா லைட் இவ்வளவுதான் பாத்துக்கோங்க. ரொம்ப லைட்டா பாத்துக்கோங்க. இவ்வளவுதான் எடுத்து போட்டிருக்கேன். சும்மா பிஞ்சுக்கும் கம்மியா தான் போட்டிருக்கேன், அது மேல போட வேண்டாம். குருத்துல உள்ள போட்டுருங்க. அந்த மாதிரி உள்ள போட்டுருங்க. நான் இதை மட்டும் தான் பயன்படுத்துறேன். இந்த இதெல்லாம் நான் சமையலுக்காக எடுத்துக்க போறேன். ஓகேங்களா? நல்லா கழுவிடணும். கழுவிட்டு மறுபடியும் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, 4 தண்ணியில கழுவி எடுத்துடணும். மொத்தம் ஒரு 5ல இருந்து 6 தண்ணியில கழுவி எடுத்துடணும். அந்த கடைசி தண்ணியில நம்ம 25 மணி நேரம் ஊற வச்சிடணும். 20ல இருந்து 25 மணி நேரம், 20 மணி நேரம் கூட போதுமானது. ஆனா 25 மணி நேரம் கம்பல்சரி ஊற வச்சிட்டோம்னா ரொம்ப நல்லது. ஓகேங்களா? 20ல இருந்து 25 மணி நேரம் ஊற வச்சிருங்க. சாதாரண தண்ணியில தான். முதல் தண்ணியில மட்டும்தான் நம்ம அந்த உப்பு போட்டு கழுவிடுறோம். அடுத்தடுத்த தண்ணிகள்ல சாதாரண தண்ணியே நீங்க இது பண்ணிருங்க. மழை தண்ணி கிடைச்சாலும் சரி, இல்ல நீங்க குடிக்கிறதுக்கு எந்த தண்ணியை பயன்படுத்துறீங்களோ அந்த தண்ணியில 3 முறை கழுவிட்டு கடைசி தண்ணியில ஊற வச்சிருங்க. அதுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, இட்லி பாத்திரத்துல வச்சுட்டு முதல்ல தண்ணி ஊத்திடணும். சரிங்களா? தண்ணி ஊத்திட்டு இந்த தண்ணி நல்லா கொதிக்கிற மாதிரி வரணும். பாத்திரத்தை பயன்படுத்தாதீங்க. இட்லி மூடிய மேலதான் வைக்கணும். இன்னும் தண்ணி கொதிக்கல, கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அடுத்த ப்ராசஸ்க்கு போகணும். இந்த மாதிரி கொதிக்க விட்டதுக்கு அப்புறம் தான் இப்ப சில இட்லி பாத்திரம் 3 அடுக்கு கூட இருக்கும். கீழே நம்ம எதுவும் வைக்கல. ஃபர்ஸ்ட் எதுவுமே வைக்காதீங்க, சரிங்களா? ரெண்டாவது மூடியை வச்சாச்சு. அதுல நீங்க எண்ணெய் இதெல்லாம் எதுவுமே இது பண்ணிக்கவே வேணாம். அவ்வளவுதான். இப்படியே நம்ம வச்சிடணும். குறைஞ்சது ஒரு 35 நிமிஷம் வேகணும். வேக வைக்கிறதுலயே கிட்டத்தட்ட 6 மெத்தேடு பக்கம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருக்கு. சரிங்களா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தேட்ல செய்வாங்க. நான் உங்களுக்கு ரொம்ப எளிமையான மெத்தேடு தான் இப்போ சொல்லியிருக்கேன். இந்த சின்ன சின்னதும் கூட வேஸ்ட் பண்ண வேண்டாம். அவ்வளவுதான். போட்டுச்சுன்னா மூடி வச்சிருவோம். வச்சிருக்கிறதுனால 35 நிமிஷம் வரைக்கும் வேக வைக்கிறோம். சில நேரங்கள்ல அந்த மூங்கில் குருத்து கொஞ்சம் தடிமனா இருக்கும், ரொம்ப அகலமா இருக்கும். அப்ப இந்த சமயத்துல 45 நிமிஷம் வரைக்கும் வேக வைக்க வேண்டியதா வரும். நாங்க பிசினஸ்க்கு பண்ணையிலங்கிறதுல அளவுகள் நிறைய இருக்குல்ல, அதோட இட்லி பாத்திரம் பெருசா இருக்கும், வேற அடுப்புலயும் செய்வோம். சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஆவியில நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம். இதுல இந்த ஈரத்தன்மையெல்லாம் இருக்கக்கூடாதுல்ல, அதெல்லாம் இருக்க வேண்டாம். அதனால என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஒரு தட்டுல நம்ம எடுத்து வச்சிடலாம்.
கொஞ்சம் நல்லா ரூம் டெம்பரேச்சர்ல வச்சிருவோம். கீழே ரொம்ப பிஞ்சா இருந்துச்சுன்னா சில நேரங்களில் இப்படித்தான் நிறம் மாறும். அதனால ஒன்றும் இல்லை. அந்த ஆவியில இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் கொஞ்சம் ஆகுற மாதிரி வச்சிடணும். அதனால மூடி வைக்க வேணாம். அப்படியே நம்ம ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே நம்ம கொஞ்ச நேரத்துக்கு வச்சுட்டா போதும். அந்த சூடு குறையணும். சரிங்களா? கையில தொடுற அளவுக்கு அந்த ஹீட் எல்லாம் குறைஞ்சிருக்கணும். நார்மலா இருக்கிற அளவுக்கு நாம வந்ததுக்கு அப்புறம் நம்ம தேனூர்களுக்காக எடுத்து பயன்படுத்தலாம். இப்ப பாத்தீங்கன்னா மூங்கில் குருத்து நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கு அப்புறம் நல்லா ஏறிடுச்சு. கண்ணாடி பாட்டில் ஃபர்ஸ்ட் அந்த தேன் இருக்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா கண்ணாடி பாட்டில் இல்ல பீங்கான் பாத்திரம் இதுலதான் நம்ம போடுவோம். அதுக்கப்புறம் பேக்கிங் போய் டேமேஜ் ஆகுங்கிறதுக்காக பிளாஸ்டிக் இதுல கொடுக்கும். ஓகேங்களா? அது ஃபுட் கிரேடு பிளாஸ்டிக் பாட்டில் தான், வேற வழி இல்லை. ஆனா செய்யறது எல்லாமே நீங்க இந்த மாதிரி தான் செஞ்சுக்கணும். செய்யறதுனால கண்ணாடி பாத்திரத்துல உங்களுக்கு செய்யற மாதிரி இருந்துச்சுன்னா பீங்கான் பாத்திரம் தான் செய்யணும். பீங்கான் தான் செய்யணும்னா கண்ணாடியோ பீங்கானோ எதுல வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். நம்ம போட்டுட்டோம். ஓகே, நம்ம சொன்னதுதான். இது என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம எந்த நம்ம பயன்படுத்துறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி மருத்துவ குணத்துல சின்ன சின்ன மாறுதல்கள் கிடைக்கும். சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட தேன் இருக்கு, கருநிற தேனும் இருக்கு. நல்லா டார்க்கா இருக்கிறதுக்காகவும் இதனுடைய மருத்துவத்தன்மை கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுனால இந்த தேனை நம்ம பயன்படுத்துறோம். இது ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக நம்ம இருக்கிற தேன்ல ஸ்பெஷல் என்னன்னு கேட்டீங்கன்னா துவர்ப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். ஆவியில வேக வச்சதுக்கு அப்புறம் நம்ம கையில தொடக்கூடாது. அதை ஒண்ணு ஞாபகத்துல தான் வச்சுக்கணும். நல்லா மூழ்கிற அளவுக்கு வச்சிடலாம். இப்ப நான் உங்களுக்கு அளவுகள் எதுவுமே நான் சொல்லல.
750 கிராம் மூங்கில் குருத்து, அதாவது இந்த மாதிரி மூங்கில் குருத்து உரிச்சு இதை எடுத்து சின்ன சின்ன பீஸா ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அது 750 கிராமுக்கு 1 கிலோ அளவுக்கு தேன் ஊற வைக்கணும். 1 கிலோ அளவுக்கு ஊற்றணும், 750 கிராம் போதும். நல்லா ஊறணும், சரிங்களா? 35 நாள் 45 நாள் வரைக்கும் நம்ம ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சாப்பிடக்குள்ளதான் இதோட மருத்துவ தன்மைங்கிறது ரொம்ப அற்புதமா வேலை செய்யும். இடத்துல பாத்தீங்கன்னா அந்த சுவை, இனிப்பு சுவையெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும், சரிங்களா? சில நேரம் திக்னஸா இருக்கும், சில நேரம் இந்த மாதிரி இருக்கும். மழை காலத்துல எடுக்கிற தேன் இந்த மாதிரியும் இருக்கும். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் அந்த தேனுடைய அடர்த்தி தன்மைங்கிறது இருக்கும். அந்த தேனோட மருத்துவ தன்மைங்கிறது ரொம்ப அற்புதமா இருக்கும். ஏன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லாம தேனோட எல்லாத்துக்குமே நான் உங்ககிட்ட தான் மொத்தமா வாங்கிட்டு இருக்கேன் ஹோல்சேலுக்கு. தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்தி பாருங்க, நல்ல ஒரு அற்புதமாகவும் இருக்கும். 45 நாள் வரைக்கும் ஊற வைக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி ஊற வச்சுட்டு அடுத்து நம்ம பேக்கிங் பண்ணி செய்ய ரீபேக்கிங் பண்ணி நம்ம சேல்ஸுக்கு. இப்ப பாத்தீங்கன்னா மூங்கில் குருத்து தேன் ஊறல் தயார். மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் சரி, விளையாட்டு வீரர்களுக்கும் சரி, ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு உணவு. இது மருந்தாகவும் வேலை செய்யும், உணவாகவும் வேலை செய்யும். சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கான ஒரு அடையாளமாக இதுவும் கூட இருக்கலாம். அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.